முதலில் இந்த நவராத்திரியை பற்றி நாம் சற்று அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி. சர்வம் சக்திமயம் ஜகத்து என்று சொல்வார்கள். உலகமே அம்பிகையினுடைய அருட்கடைக்கண் பார்வையினால் சுழன்று கொண்டிருக்கின்றது. அந்த அம்பிகையை நாம் போற்றி துதித்து வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருநாளாக இந்த நவராத்திரி திருநாள் அமைகின்றது. முப்பெரும் தேவியர்கள் அப்படின்னு நாம சொல்றோம். முப்பெரும் தெய்வங்களினுடைய பத்தினிகளாக விளங்கக்கூடிய அந்த தேவிமார்களை முப்பெரும் தேவியர்களாக நாம் வழிபடுகின்றோம். இதனுடைய முக்கியமான தாத்பரியமே மகிஷனிடத்திலே இருந்துதான் துவங்குகின்றது. மகிஷன் கொடுமை செய்தான். அந்த கொடுமையை அழிக்க வேண்டி இறைவன் தந்த வரத்தின்படி அம்பாள்தான் அழிக்க வேண்டும் என்கின்ற அந்த ரூபத்திற்கு அம்பாள் புறப்பட்டாள். நினைத்திருந்தால் அம்பாள் ஒரே நாளில் அந்த மகிஷனை அழித்திருக்க முடியும். ஆனால் அம்பாள் அப்படி செய்யாது, தவம் இருந்து பின் அவள் அழித்தாள். அதற்கு என்ன காரணம்? எச்செயலையும் முயற்சி செய்யாமல் நாம் வெற்றியை பெற முடியாது.
சாமுண்டேஸ்வரி சாமுண்டேஸ்வரி பாலய மாம் கௌரி, பரிபாலய மாம் கௌரி. शुभगात्रि गिरिराजपुत्री अभिनेत्री सर्वार्थदात्री। शुभगात्रि गिरिराजपुत्री अभिनेत्री सर्वार्थदात्री। सर्वार्थसन्धात्री जगदेकजनयित्री चन्द्रप्रभाधवळकीर्ति। सर्वार्थसन्धात्री जगदेकजनयित्री चन्द्रप्रभाधवळकीर्ति। चतुर्बाहु संरक्षित शिक्षित चतुर्दशान्तर भुवन पालिनि कुङ्कुमराग शोभिनी कुसुम बाण संशोभिनी मौन सुहासिनि गान विनोदिनि भगवति पार्वती देवी अखिलाण्डेश्वरि चामुण्डेश्वरि पालय मां गौरी, परिपालय मां गौरी।
श्रीहरिप्रणयाम्बुराशि श्रीपादविचलित क्षीराम्बुराशि श्रीहरिप्रणयाम्बुराशि श्रीपादविचलित क्षीराम्बुराशि श्रीपीठसंवर्धिनी डोलासुरमर्दिनी श्रीपीठसंवर्धिनी डोलासुरमर्दिनी धनलक्ष्मी धान्यलक्ष्मी धैर्यलक्ष्मी विजयलक्ष्मी धनलक्ष्मी धान्यलक्ष्मी धैर्यलक्ष्मी विजयलक्ष्मी आदिलक्ष्मी विद्यालक्ष्मी गजलक्ष्मी सन्तानलक्ष्मी सकलभोग सौभाग्यलक्ष्मी श्रीमहालक्ष्मी देवी अखिलाण्डेश्वरी चामुण्डेश्वरी पालय मां गौरी परिपालय मां गौरी। इन्दुवदने कुन्दवदने वीणापुस्तकधारिणे इन्दुवदने कुन्दवदने वीणापुस्तकधारिणे शुकशौनकादि व्यासवाल्मीकि मुनिजनपूजित शुभचरणे शुकशौनकादि व्यासवाल्मीकि मुनिजनपूजित शुभचरणे सरस साहित्य स्वरस संगीत स्तनयुगळे सरस साहित्य स्वरस संगीत स्तनयुगळे वरदे अक्षर रूपिणे शारदे देवी अखिलाण्डेश्वरी चामुण्डेश्वरी पालय मां गौरी।
கங்கையிலே நீராடி நீராடி பற்றொடுத்து
கங்கையிலே நீராடி நீராடி பொட்டொடுத்தாய்.
காசி விஸ்வநாதனையோ விசாலட்சி அம்மனையோ
காசி விஸ்வநாதனையோ விசாலாட்சி அம்மனையோ
அடி தொழுது புறப்படுவாள் புறப்படுவாள் முத்தாரம்மை தேவி அவள்.
ஆமா சரிதா அடிதொழுது புறப்படுவாள் புறப்படுவாள் முத்தாரம்மை தேவியவள்.
என் அன்னையானவள் எப்படி இருக்கிறாள்?
எப்படி இருக்கிறாள்?
அவளுக்கு வீரப்பல்லும் விரிசடையும் விரிசடையோ, அவளுக்கு விரிசடையோ, அவளுக்கு நெற்றி கொண்ட திருமுகமோ திருமுகமோ, வீரவாளு ஒரு கையே, அவளுக்கு விரிசூலம் மறுகையே, அவளுக்கு ஆணை பந்தம் ஒரு கையேலா, அவளுக்கு அக்னி சட்டே மறுகையிலா.
விரிசடையோ விரிசடையோ
கைலாயம் விட்டிறங்கி கடுங்கோபம் கொண்டு எங்க சுடலமாட வராரே. பகவதியாள் கோட்டையிலே பார்வதியா பெத்த புள்ள சுடலமாட வராரே. எங்கெங்கும் நிறைந்தவராம் ஏகவரம் தருபவராம் சுடலமாட வராரே. அண்டி வந்த மக்களுக்கு அள்ளி வரம் தந்திடவே சுடலமாட வராரே. எழுகிடாரம் திரவியத்தை இரவு பகல் காவல் காத்து சுடலமாட வராரே. திரவியத்தில் கண்ணம் வைத்த பெரும்புலையன் கருவறுக்க சுடலமாட வராரே. எழுகிடாரம் திரவியத்தை இரவு பகல் காவல் காத்து சுடலமாட வராரே. திரவியத்தில் கண்ணம் வைத்த பெரும்புலையான் கருவறுக்க சுடலமாட வராரே. ஏவல் பில்லி சூன்யங்கள் வேரோடு சாய்த்திடவே சுடலமாட வராரே. செந்தூர் முருகன் ஆலயத்தின் கொடி மரத்தில் வீற்றிருக்கும் சுடலமாட வராரே. ஏவல் பில்லி சூன்யங்கள் வேரோடு சாய்த்திடவே சுடலமாட வராரே. செந்தூர் முருகன் ஆலயத்தின் கொடி மரத்தில் வீற்றிருக்கும் சுடலமாட வராரே. சுடலமாட சாமி தேரடி மாடசாமி சைவ மாடசாமி சப்பானி மாடசாமி பொன்மாடசாமி வேம்படி மாடசாமி கருப்பசாமி ஆத்தியப்பசாமி, நாங்கள் வாழும் கிராமங்களில் எங்கள் குலதெய்வமாக வந்து அமர்ந்து எங்களுக்கு எந்த ஒரு இன்னல்களும் இல்லாமல் இமை போல காத்தருளும் எங்க ஊரு காவல் தெய்வம் சுடலமாட சாமி வாராரே வாராரே.
சுடலமாட அண்டத்தை அடக்கி ஆளும் அரசன், பேய் பில்லி சூனியம் ஏவல் அனைத்தையும் கருவறுக்கும் கண்கண்ட தெய்வம். சுடலமாடனை வணங்குனா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
என் ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
நெஞ்சினிலே நிறைந்திருப்பா, நிம்மதியை தந்திடுவா, வஞ்சகரின் வாழ்வறுப்பா, வந்த வினை தீர்த்திடுவா.
நெஞ்சினில நிறைந்திருப்பா அம்மா தாயே அம்மா, நெஞ்சினில நிறைஞ்சிருப்பா,
நிம்மதியை தந்திடுவா, வஞ்சகரின் வாழ்வறுப்பா, வந்த வினை தீர்த்திடுவா. மஞ்சளில குளிச்சு நிற்பா, சிங்காரமா சிரிச்சு நிற்பா. தஞ்சம் என்று வந்து விட்டா தயங்காம காத்து நிற்பா, தஞ்சம் என்று வந்து விட்டா தயங்காம காத்து நிற்பா. மல்லிகை சரந்தோடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏத்தி வச்சு பொங்கலும் இட்டோம்.
மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம் அம்மா, மாவிளக்கு பொங்கலிட்டு பொங்கலுமிட்டோம்.
பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். துள்ளிய எந்த முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா கருமாரியம்மா,
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா கருமாரியம்மா,
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா கருமாரியம்மா,
கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவமெல்லாம் மறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும்.
நான் உன் கூட தானே இருக்கேன். தைரியமாயிரு, தைரியமாயிரு.
ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
ரூபம் மாறி வந்திருக்கா சூளந்தாங்கும் மாறி, தீபம் போட ஒளி தருவா தென்னாட்டு தேவி. ரூபம் மாறி வந்திருக்கா சூளந்தாங்கும் மாறி, தீபம் போட ஒளி தருவா தென்னாட்டு தேவி.
நான் கால பைரவி, அதர்மத்தை அழிக்க எனக்கே கால அவகாசமா?
தாயே, இது கலியுகம். நீ மனித அவதாரம் எடுத்து அந்த அதர்மத்தை அழிக்கணுங்கிறது தான் நியதி. தாயே, நான் சொல்றதை கேளுமா, அவசரப்படாதம்மா, உக்ரம் வேணாம் தாயே, ஆவேசத்தை நிறுத்து, சாந்தமாக தாயே. நீ உக்ரமானா இந்த உலகம் தாங்காதம்மா. தர்மத்தை நிலைநாட்டினா இந்த உலகமெல்லாம் சுபிட்சமா இருக்கும். அம்மா, நீ இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் கோயிலுக்கு வந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கணும். தாயே, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.